இப்போ நாங்கள் வந்துட்டு ஹூவர் டேமுக்கு போயிட்டுருக்கோம். இது வந்துட்டு ஒரு forty five minute drive. So இப்போ காரில் போயிட்டுருக்கோம். அங்கே போனதும் கிளிப் போடுறேன். ஸோ நாங்கள் இப்போ நடந்து ஹூவர் டேமுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். பார்க் பண்ணிட்டோம் காரை. ஸோ நடந்து போயிட்டுருக்கோம். அதுலேயே ரெண்டு மாடல் இருந்தது. ஒரு பவர் பிளான்ட் டூர் இருந்தது, டேம் டூர் இருந்தது. ஸோ ரெண்டு டிஃப்ரென்ஸ் வந்துட்டு எப்படின்னா, பவர் பிளான்ட் வந்துட்டு ஃபிஃப்டீன் டாலர்ஸ், டேம் டூர் வந்துட்டு தேர்ட்டி டாலர்ஸ். சரி, அங்கே ஒரு வாட்டி தானே இங்கே வரப்போகிறோம், சரி அந்த டேம் டூரே பார்த்துலாம். ஏன்னா டேம் டூரில் தான் கொலராடோ ரிவர் க்கு போய் காட்டுவாங்க. ஸோ சரி அதுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போது டேம் டூருக்கு டிக்கெட் எடுக்க போயிட்டுருக்கோம். ஸோ அந்த தேர்ட்டி டாலர் டேம் டூர் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு ஸ்பாட் தான் அவைலபிளாக இருந்துச்சாம். ஸோ அஞ்சு பேர் இருக்கோங்கிறனால சரி நம்ம பவர் பிளான்ட் டூருக்கே போயிடலாம், பதினஞ்சு டாலர் ஒன் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அங்கே போகிறோம். நேற்றுலேருந்து வந்துட்டு இந்த மாதிரி ரைட்ஸோ இல்லை நாங்கள் போக போகிற வென்யூவோ கேன்சல் ஆகிட்டுருக்கு. பட் பரவாயில்ல, ஒரு ட்ரிப்புன்னு வந்தால் அதெல்லாம் சகஜம்தான். ஸோ பார்ப்போம். பவர் பிளான்ட் டூரும் நல்லா தானே இருக்கும். ஏன்னா பதினஞ்சு டாலர் இன்ட்டு அஞ்சு எழுபத்தஞ்சு சின்ன மணி கிடையாது. ஸோ இதுலேயும் ஏதாவது இருக்கும். இது ஒரு half an hour tour. So சீக்கிரம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை பார்க்க போகலாம். ஸோ இதுலேயும் நன்மைகள் இருக்குன்னு நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ஸோ இப்போ currently forty five minutes, next forty five மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் ரூம்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் ரூம் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நான் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் என்னெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு கிளிப் போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த டேம், அதாவது சாரி பவர் பிளான்ட் டூர் எடுத்த உடனே ஆரம்பித்த உடனே ஒரு மூவி காட்டுறாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஷோ மாதிரி காட்டுறாங்க. ஜஸ்ட் ஹிஸ்ட்ரி, தி ஜென்ரேட்டர், அதோட ஹிஸ்ட்ரி எல்லாம் காட்டு. ஸோ அதை பார்க்குறதுக்கு உட்காந்துருக்கோம்.
இப்போ அந்த மூவி பார்த்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு லைனில் நின்றுருக்கோம். அந்த ஆக்சுவல் பவர் பிளான்ட் டூர் போக லைனில் நின்றுருக்கோம். எனிவேஸ், என் அவுட்ஃபிட் நான் இன்னைக்கு காட்டலன்னு நினைக்கிறேன். இதான் என் அவுட்ஃபிட். இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் நிறைய ஆக்டிவாக இருப்போம். ஸோ நிறைய நடப்போங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஒரு அவுட்ஃபிட் போட்டிருக்கேன் நான். So yeah,
So your tour guide is Zane. He is in the elevator with the rest of your group. Right now we are descending five hundred thirty-seven feet down inside Black Canyon. That's like a fifty-four story building. And we are traveling at twenty-five miles an hour.
So இந்த லிஃப்ட்லேருந்து இறங்கிட்டோம். இறங்கி இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ராக்ல இருந்து தண்ணி சொட்டுது. அது வந்துட்டு அந்த டேம்லேருந்து வர தண்ணி. ஸோ இப்போ ஒரு கேவ் மாதிரி நுழைஞ்சு இப்போ நடந்து நாங்கள் போயிட்டுருக்கோம் குரூப்பாக. ஸோ யா, இப்போ நாங்கள் வந்துட்டு எங்கே இருக்கோம்னா, அப்படியே நடந்து வந்தோம்ல அங்கேருந்து அங்கேருந்து வந்துட்டு இப்போ ஒரு இந்த பவர் பிளான்ட்டோட ஒன் ஆஃப் the generators பார்க்குற ஒரு விசிட், ஒரு ஒரு ஓவர் லுக்கிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் நின்றுட்டுருக்கோம். ஸோ அதில் ஃபுல்லாக கிளாஸ் போட்டு காட்டுறாங்க எங்கே எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
To create a super crane that can lift as much as six hundred tons when necessary. Now, ladies and gentlemen, this is my
so இதுதான் வந்துட்டு டேம் ஸ்ட்ரக்சர். நான் வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன், அது vlogல போடுறேன், ரெண்டு மூணு ஃபோட்டோஸ். பட் இதுதான் அந்த பிரிட்ஜ், டேம், பவர் பிளான்ட் எல்லாமே. இப்போ வந்துட்டு ஆக்சுவலாக நாங்கள் வந்துட்டு ஒரு பாயிண்டில் ஒரு நெவாடா டைம் அப்படின்ற எழுதியிருக்கு. ஸோ அப்படியே ஒரு கிராசிங் இருக்குது, அதை கிராஸ் பண்ணால் அரிசோனா டைம் வரும். ஸோ பேசிக்காக border crossing, state border cross பண்ண முடியும் இங்கே. ஸோ அது வந்துட்டு நீங்கள் ஐஃபோனோ இல்லை ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ்லேயுமே உங்களுக்கு நெட்டு கனெக்டிவிட்டி இருந்ததுன்னா டக்குன்னு உங்கள் டைம் மாறும். ஸோ இப்போ நீங்கள் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் இப்போ டைம் அப்படின்னா அந்த கிராஸ் பண்ணுறப்போ it become four twenty four, one hour difference மாறும். So that is very interesting. நீங்கள் ஜஸ்ட்டு நடந்து உங்களோட டைம் சேஞ்ச் ஆகிறது வெரி இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அதுதான் அவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பட் நான் இங்கே கீழே மேலேருந்து கீழே காட்டுறேன் இருங்க. ஸோ நான் தான் சொன்னேன்ல, நெவாடாவில் இப்போ டைம் த்ரீ தேர்ட்டி ஒன்னா அரிசோனாவில் ஃபோர் தேர்ட்டி ஒன்னு அங்கே அங்கே கிளாக்கில் போட்டிருக்கு. பட் ஃபோனில் என்னமோ சேஞ்ச் ஆகலை. பட் பேசிக்லி நம்ம பார்டர் இதுதான், பார்டரில் இருக்கும் நெவாடா அரிசோனா பார்டர். ஸோ இங்கே வந்துட்டு ஒன் ஹவர் டைம் டிஃப்ரென்ஸ். நீங்கள் அது உங்களோட கிளாக்கில் சேஞ்ச் ஆகலைனாலும் இந்த டைம் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு ஒன் ஹவர் வந்துட்டு தெரியுது. ஸோ இது வந்துட்டு அந்த அரிசோனா டைம் பக்கத்தில் இருந்த லேக் மீடு. இது ஒரு அமெரிக்காவோட பிக்கெஸ்ட் மேன்மேட் லேக்னா அது வந்துட்டு இதுதான். ஸோ அதையும் அப்படியே நம்ம அந்த டூரில் பார்க்க முடியும். So yeah so yeah basically இப்போ நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் திருப்பி. ஹூவர் டேமோட டூர் முடிஞ்சிடுச்சு. ஸோ அப்படியே நடந்து நாங்கள் அரிசோனாவோட பார்டர் வரைக்கும் போயிட்டோம். ஸோ அப்படியே அரிசோனா பார்த்த மாதிரி, அரிசோனா வந்துட்டு பார்க்கல, பட் டெக்னிக்கலி அதோட டைம் ஜோனுக்கு நாங்கள் போயிட்டோம். ஸோ அதை பார்த்துட்டு இப்போ நாங்கள் நடந்து திருப்பி எங்கே கார் பார்க் பண்ணோமோ அங்கே போயிட்டா then Hoover Dam is done. தெரியுதுல்ல. இப்போ நாங்கள் திருப்பி நடந்து பார்க்கிங் போகிற வழியில் திருப்பி நெவாடா டைம் ஜோனுக்கு வந்துட்டோம். இங்கே பின்னாடி இருக்கிறது தான் நெவாடா டைம். ஸோ நெவாடா டைமில் இப்போ நாங்கள் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்னா நான் அரிசோனா டைம் ஜோனுக்கு அது three sorry four forty five. So yeah so இப்போது கரண்ட்லி நாங்கள் வந்துட்டு ஃப்ரெமான் ஸ்ட்ரீட்டில் இருக்கோம். பாட்டெலாம் ஹெவியாக கேட்கும் உங்களுக்கு. ஃப்ரெமான் ஸ்ட்ரீட் வந்துட்டு இன்னைக்கியோட ஈவினிங் ஆக்டிவிட்டி. ஜஸ்ட்டு இப்போ நான் காட்டுறேன். நல்லா லைட்ஸ்லாம் போட்டு, லாஸ் வேகஸ் எல்லா இடத்துலையுமே லைட்ஸ் இருக்குதான். பட் இது கொஞ்சம் நோன் ஃபார் லைக் இந்த ஸ்ட்ரீட் வாக்கிங்லாம் நடக்கிறதுக்கு இது நோன் பிளேஸ். ஸோ நல்லா இருக்கு பார்க்க. ஆனால் செம்ம ஸ்மெல்லு, எங்கே போனாலும் கஞ்சா ஸ்மெல்லு. ஏன்னா இங்கே லீகலில், ஸோ ஃபுல் கஞ்சா ஸ்மெல் தான். நீங்கள் கஞ்சா அடிக்கிற பர்சனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே நீங்கள் வரலாம். பட் யா, இது நான் காட்டுறேன் நெக்ஸ்ட் கிளிப்பில் எப்படி இருக்கு.
ஸோ இதான் வந்துட்டு அந்த ஸ்ட்ரீட்டு. ஸோ இந்த ஸ்ட்ரீட்ல சும்மா வாக்கிங் தான். இங்கே வந்துட்டு அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெமான் ஸ்ட்ரீட்ல வந்துட்டு வாக் பண்ணுறது தான் ஒரு அட்ராக்ஷனு. ஸோ எங்கேயுமே கூட்டம் இருக்கு, இங்க தனியாலாம் இருக்காது, நல்லாவே கூட்டம் இருக்கு. நல்ல கூட்டம் தான், ஸ்பேஸ் இருக்கு நடக்க. நேத்து நான் சொ நேத்து காமிச்ச மாதிரி நெருக்கு மாதிரிலாம் இல்லை, பட் ஒரு decent crowd, feel good crowd அது மாதிரி. ஸோ யா ஸோ அந்த ஃப்ரெமான் ஸ்ட்ரீட்லேயே அதே ஒரு ஷாப் மாதிரி இருக்கு. ஸோ அந்த ஷாப்பை நாங்கள் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரி, அந்த ஷாப்ல இப்போ மேலே ஃப்ளோரில் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம், அது என்ன இருக்கு அப்படின்னு பார்க்க. மேலே பேசிக்காக என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் இருபது ரூபாய்க்கு பிரேஸ்லெட் வாங்குவோம்ல, அந்த பிரேஸ்லெட்டை அப்படியே இருபது டாலர்னு விற்கிறாங்க. அதாவது எண்பது ச டைம்ஸ் எயிட்டி டைம்ஸ் ப்ரைஸ் வந்துட்டு ஹைக் பண்ணி விற்கிறாங்க. பட் அது யூஎஸ்லன்னு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு நார்மல் ப்ரைஸ் தான். ஆனால் இது நான் ஒரு இந்தியனாக இருந்துட்டு என்னால் இதை வாங்க முடியல, என் மனசு அதை ஏற்றுக்கல. இங்கெல்லாம் வந்துட்டு ஆக்சுவலாக அந்த இங்கே பாருங்க, இந்த மாதிரி பிரேஸ்லெட்லாம் பார்க்க நல்லா தான் இருக்குது. பட் எனிவேஸ் நான் இப்போ இந்தியாவிலேருந்து வந்து அஞ்சு மாதம் தானே ஆகுது. ஸோ அதனால என்கிட்ட நிறைய எல்லாமே இருக்குது, ஜுவல்லரி எல்லாம். முடியிறப்ப தான் நான் என்ன பண்ணுவேன்னு தெரில. ஷீனு அந்த மாதிரி வெப்சைட்லாம் போட்டு வாங்குவேன்னு நினைக்கிறேன். ஷீன்லாம் சீப்பாக இருக்கும், ஏன்னா சைனாலேருந்து இறக்குமதி ஆகுறதுனால சீப்பாக இருக்கும். ஸோ அங்கே வாங்குவேன்னு நினைக்கிறேன். பட் இது நம்மளால் ஏற்றுக்க முடியல இது இந்த ப்ரைஸ். ஸோ இதான் வந்துட்டு நம்ம ஃப்ரெமான் ஸ்ட்ரீட். அதுதான் இப்போ சும்மா நடந்து போய்கிட்டு இருக்கோம். பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை ஆக்சுவலாக எங்களுக்கு. இன்னைக்கு Hoover Dam தான் மெயின் ஐட்டம். இன்ஃபேக்ட் நேற்று விட்ட ஈஃபில் டவரை இன்னைக்கு கூட போய் பார்க்கலாம். அது நாங்கள் பார்ப்போமா இல்லையான்னு எனக்கு இன்னும் சரியா தெரில, நாங்கள் இன்னும் அதை டிசைட் பண்ணல. பட் சரி, ஃப்ரெமான் ஸ்ட்ரீட்டை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். நான் என் கோட்டை வந்துட்டு இப்படி போட்டுக்கிட்டேன். ஃபுல்லாக போட்டாலும் வேர்க்கிற மாதிரி இருக்கு, போடலைனாலும் குளிருது. ஸோ அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் சும்மா போட்டுட்டு இருக்கோம். ஐ மீன் சும்மா போட்டிருக்கேன். பட் இப்போ சும்மா எங்கேயா சாப்பிட போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். சரியா?
ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்போ காமிச்சல இந்த கிளிப்போட ஸ்டார்டிங்கில். ஸோ இந்த மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் அரைகுறையாக போட்டு. அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களோட நீங்கள் ஒரு ஆம்பளையாக இருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு உங்களை தொட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபோர்ஸ் பண்ணுவாங்க அவங்க உங்களை. ஸோ நீங்களும் சரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டீங்கன்னா டக்குன்னு காசு போடுறப்போ டக்குன்னு உங்க கையில இருந்து அவ்வளோ அநாகரிகமாக பண்ண மாட்டாங்க, பட் ஆனால் காசு கொஞ்சம் எடுப்பாங்க.
Give me head, I want your sperm. Can't Jesus all the time. All these bitches tell me, let 'em learn. No, they hate to see me win. Play that ush, let it burn. Hold on, wait a fucking minute.
So நாங்கள் டின்னருக்கு வந்துட்டு இப்போது தாஜ் பேலஸ் அப்படின்னு ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இது வந்துட்டு ஒரு அமெரிக்கனைஸ் இந்தியன் ரெஸ்டாரண்ட் மாதிரி. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக எல்லாருமே கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன்ஸ் தான் இருக்காங்க. வெள்ளை, கருப்பு, இது மாதிரி எல்லாம் அமெரிக்கன்ஸ் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக இருக்காங்க, இந்தியன்ஸ் இருக்காங்க, எங்களை மாதிரி ஒரு இன்னொரு டேபிளில் இருக்காங்க. பட் அதிகபட்சம் வந்துட்டு அமெரிக்கன்ஸ் தான் இருக்காங்க. இது மாதிரி நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ இந்த டின்னர் சாப்பிட்டு வீட்டுக்கு ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ணிட்டு சும்மா தான் we are just hanging out. But yeah, இன்னைக்கு தான் வந்துட்டு கடைசி நைட் அட் the hotel. நாளைக்கு காலையில் லெவன் ஓ கிளாக்கே வந்துட்டு செக் அவுட் பண்ணோம் ஹோட்டலை. பட் நாளைக்கு ராத்திரி தான் ஃப்ளைட்டு. காலையில் செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியில் அந்த ரெட் கேனியன் மாதிரி போகிறோம். ஸோ நாளைக்கு அந்த vlog போடுறேன்.